So guys, இன்றைக்கி நம்ம தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஒன்றும் இல்லை, ரெண்டு பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா 12th exam நடக்குது. அதுக்காக தம்பி தங்கைகள் எல்லாருக்குமே விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச துறையில் பார்த்தோம்னா நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கு வெற்றி பெறணும் இந்த எக்ஸாமில் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்ம தளபதி. அடுத்த வாழ்த்து யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் அப்படின்ற காரணத்தினால பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இனிமேல் பார்த்தோம்னா அரசியலில் வந்து ரெண்டு பேருமே நேருக்கு நேர் மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மிக முக்கியமாக பார்த்தோம்னா இப்போ அவருக்கும் தளபதிக்கும் தான் டஃப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம சோசியல் மீடியாஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போதும் கூட ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதெல்லாம் இங்கே சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம் தான். அதே தான் தளபதியும் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா பண்ணியிருக்காரு. அவர் சினிமா துறையில் இருக்கும்போதே நிறைய பேருக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ அரசியலுக்குள்ளே வந்ததுனால இன்னும் அதிகமாக பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு வாழ்த்துக்கள் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து தளபதி சைடுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உற்சாகம் தான். நிறைய பேர் ட்விட்டரில் பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே நான் அதிகமான மார்க் எடுத்து வந்து உங்களை மீட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. நம்ம தளபதி லாஸ்ட் இயர் பார்த்தோம்னா இந்த மாதிரி அதிகமான மதிப்பெண்கள் எடுத்து எல்லாருமே கூப்பிட்டு பார்த்தோம்னா பாராட்டி பரிசு வழங்கியிருந்தார். அதே மாதிரி இந்த இயரும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தோம்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தளபதி புது முயற்சியாக கொண்டு வந்திருக்காரு. இது பார்த்தோம்னா மாணவர்களுக்கு இன்னும் பார்த்தோம்னா உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அது இந்த டைம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை நம்ம தளபதி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அரசியலுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா இன்னும் அதிகமாக தான் பண்ணுவார். பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நல்லதெல்லாம் தமிழ்நாட்டில் தளபதி பண்ண போறாரு அப்படின்னு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.